திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிய திரு உந்தியார் நம்ம சிந்திச்சிட்ருக்கோம். இன்னைக்கு வந்து பதினாலாவது பாடல். கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி உடந்தை உடனே நின்று உந்தி பர உன்னையே கண்டது என்று உந்தி பர. இதில் வந்து ஒரு சிறப்பான விஷயத்தை சொல்கிறாங்க. நமக்கு இறைவன் வந்து குரு உபதேசம் கிடைக்க பெற்ற விடம் அது நம்ம சொல்லியிருக்கோம் உபதேசத்தை பற்றி ஏற்கனவே. இறைவன் ஏதாவது ஒரு மார்க்கமாக அந்த ஆன்மாவை தேடி அவரே வருவார். அவர் வந்து அந்த ஆன்மாவுக்கு ஆன்மாவுக்கு வந்து அந்த ஆட்கொள்வார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? எப்படி சுந்தரர் ஆட்கொண்டாரோ, திருஞான சம்பந்தருக்கு திருமுலைப்பால் கொடுத்து ஆட்கொண்டாரோ, அப்படி ஏதாவது ஒரு மார்க்கத்தில் ஆட்கொள்ளுவார். அப்படி ஆட்கொண்ட பிறகு என்ன நடக்குங்கிறத தான் நம்ம இப்போ சிந்திச்சிட்ருக்கோம். கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி. இப்போ கிழவி அப்படிங்கிறது இங்கே யார் அப்படின்னா நம்ம திருவருள், நம்ம இறைவன் நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய நம்ம பிரிப்பின்றி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு பிரிப்பின்றி யார் இருக்கிறான்னா நம்ம அருள் சக்தி. அந்த அருட்சக்தி வந்து எப்படி இருக்குது? அமைதியாக கிடக்கு. கிடந்த அப்படின்னு சொல்கிறாங்க. கிடந்த அப்படின்னா செயல்படுறதில்லை. ஏன் அப்படின்னா நமக்கு அந்த அறியாமை மறைந்து கொண்டிருக்கிறது. நமக்கு அந்த தான் நான் அப்படிங்கிற அகந்தை இருக்கிறதுனால அங்கே அருட்சக்தி வெளிப்படாமல் இருக்குது. அதனால் துரோபன் துரோதன சக்தியாக நம்ம அம்மா வந்து நமக்கு மாயையின் வழியாக நம்மளை தொழிற்படுத்திட்டு இருக்கா. அதனால தான் இப்போ இங்கே சொல்கிறாங்க, கிடந்த கிழவியை, செயல்படாமல் இருக்கக்கூடிய அருட்சக்தி, ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அருட்சக்தியை கிள்ளி எழுப்பி அப்படிங்கிறார். நம்ம அந்த உபதேசம் அவங்க நம்மளுடைய குரு நமக்கு வந்து இதுதான் உனக்கு அப்படிங்கிறத நமக்கு ஒரு நிமிஷம் புரிய வைக்கிறார் இல்லையா? அந்த கணம் என்ன ஆகுது? திருவருள் வெளிப்பட துவங்குது. கிள்ளி எழுப்பி எழுப்புறார். இத்தனை நாள் நம்ம உறக்கத்தில் இருக்கிறோம், நம்ம எழுந்துக்கிறோம். அப்பதான் மாயைங்கிற மயக்கத்தில் இருந்தோம். மருள் அப்படின்னு சொல்கிறது மாதிரி அது வந்து ஒரு மயக்கமாக அது வந்து இடு ஆயிடுது. அந்த மயக்கத்திலிருந்து நம்ம எழுகிறோம். அப்போ தான் திருவருள் வெளிப்பட துவங்குறா. உடந்தை உடனே நின்று, உடந்தைனா உறவாக அவளே நமக்கு உடனாக நிற்கிறாள். நம்ம சித்தாந்தத்தில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த துரோதன சக்தி மறைஞ்சி திருவருள் சக்தி துவங்கும் பொழுது அது அது ஒளிர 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 ஆணவங்கிறது அறியாமைங்கிறது கொஞ்சம் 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 கொஞ்சமாக படிநிலையாக அது டோட்டலாக அந்த நம்ம ஆன்மாவை விட்டு விலகும் அப்படிங்கிறது ஒரு படிநிலையாக பார்த்துருக்கோம். அதை அதை தான் இங்கே சொல்கிறாங்க. உடந்தை உடனே நீ, அது ஒரு நாளையிலையும் ஒரு ஆன்மாவுக்கு நடக்கும், அது ஒரு பிறவி முழுக்கவும் நடக்கும். அது அந்த ஆன்மாவோட தன்மையை பொறுத்து. அந்த ஆன்மாவுக்கு வந்து இப்போ மாணிக்கவாசக பெருமானுக்கெல்லாம் ஒரு ஒரு நொடியில் அந்த குருநாதர் பார்த்த உடனேயே அந்த திருவருள் சக்தி வந்து விளங்கி தோன்றுச்சு. அறியாமை ஒரு நிமிடத்தில் மறைஞ்சுது. அது அப்படியான தவம் ஈட்டு பெற்றிருந்துக்கு. அந்த அவ்வளோ தவம் இருக்குது. அது எல்லாத்துக்குமே தவம் வேணும். அந்த ஆன்மா அவ்வளோ தவம் செஞ்சிருக்கு, அதனால அந்த நொடியில் அதுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ சாதாரண ஒரு எல்லா ஆன்மாவுக்கும் இப்படி தான் நடக்குமானா அது கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்துவம் கொண்டது. அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அதனால் இருந்தாலும் எந்த ஆன்மாவையும் சுவாமி கைவிட்டுற மாட்டார். அவங்களுக்கு உடந்தை உடனே நின்று எவ்வளோ நாள் ஆகுதோ அவ்வளோ நாளுக்கும் அந்த அறியாமையிலிருந்து அவங்கள அந்த அகந்தை போகுவதற்கான அருட்சக்தி அதற்கான படிநிலைகளை கொடுத்து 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 அந்த முக்தி பேருக்கான வழியை நம்ம அருள் சக்தி கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடந்தை உடனே நின்று உந்தி பெற, அது வெளிப்பட துவங்கி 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 அது பிரகாசிக்க துவங்கும். உன்னையே கண்டது என்று உந்தி பெற, அந்த ஆன்மாவையே தொழிற்படுத்தி அதை வந்து அவங்க சிவபெருமான் கிட்ட அழைத்து செல்லக்கூடிய பணியை உனக்காக அது துவங்கிவிடும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உன்னையே கண்டது என்று உந்தி பெற. ரொம்ப சிறப்பான பாடல். நாம் வந்து நம்ம எதுக்குமே பயம் இருக்கக்கூடாது சிவனடியார்களாக அப்படின்னுங்கிறத நேற்றுக்கு வித்யாம்மா சொன்னாங்க. அது மாதிரி நமக்கு வந்து திருவருள் சக்தி நமக்குள்ளார விளங்கி நம்மளை வந்து இந்த சி சிவஞானத்தை பற்றிய சிந்திக்கிறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி நமக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. அப்படிங்கிற நாம் எந்த நாள்லையும் நம்ம திருவருட் சக்தி நம்மளை கைவிட்டுடாது. நம்மளை சிவத்தோடு சேர்க்க வேண்டிய பணியை அது சிறப்பாக அது நமக்கு செய்து கொடுக்கும். அதை அதை நம்ம வந்து விடாமல் நாமும் அதை அது அதை பற்றி கொள்ள வேண்டும், அதை பிடித்து கொள்ள வேண்டும். அதோட கருணையை நினச்சி நம்ம போற்றி வழிபாடை தினமும் செய்துட்ருக்கோம். அது எப்பொழுதுமே நம்ம ம ஒரு அதாவது ஒரு மணி நேரம் செய்கிறோம். நம்ம ஒவ்வொரு நிமிடமும் நம்ம அதை அதோட கருணையை நினச்சி நம்ம நெகிழ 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 நமக்கு உணர்வு கண்டிப்பாக வந்து மேலோங்கி நிற்கும் அப்படிங்கிறது புரியுது. இந்த பாட்டை இன்னொரு தடவை சொல்லிடுறேன். கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி உடந்தை உடனே நின்று உந்தி பர உன்னையே கண்டது என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.